வணக்கம் நண்பர்களே. திரு மன்னர் மன்னன் வரலாற்று ஆய்வறிஞர் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தமிழர்களுடைய பழங்கால நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு இவைகள்லாம் முன்னாடி எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் எப்படி அழிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் தமிழர்களுடைய வரலாறு எப்படி எழுதப்பட்டுள்ளது, அதை எங்கெங்கே பிழைகளாக எழுதப்பட்டுள்ளது, எங்கே திரிபு பண்ணி எழுதியிருக்கிறாங்க, எங்கே தவறாக இன்டர்பிரேட் பண்ணி எழுதியிருக்காங்க. அதாவது தவறான நோக்கத்தோடு எழுதியிருக்க மாட்டாங்க, ஆனால் தவறாக இன்டர்பிரேட் பண்ணியிருப்பாங்க. இப்படி பல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு வர ஒரு நல்ல வரலாற்று ஆய்வறிஞர் தான் இந்த மன்னர் மன்னன். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சமீபத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் பேட்டி கொடுக்கும்போது ஒரு தகவலை வந்து சொல்கிறார். என்னென்னா,
ராஜராஜ சோழன் வந்து கப்பற்படையில் electric eel என்று சொல்லப்படக்கூடிய மின்சார மீன்களை வந்து போர் யுக்தியில் பயன்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற குறிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சர்ச்சையாகுது. எப்படி சர்ச்சையாகுது அப்படின்னா, electric eel அப்படிங்கிறது ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ்.
இதை வந்துட்டு ராஜராஜ சோழன் எப்படி கடற்படையில் பயன்படுத்தியிருக்க முடியும், இதுதான் வந்து கேள்வி. இதை நேரடியாக கேட்குறவங்களுக்கு அவர் வந்து அழகாக பதில் சொல்கிறார். அடுத்தடுத்த காணொலிகளில் இதை போய் பார்க்குறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை தவிர்த்து அவரை வந்துட்டு ஒருமையில் வசைப்பாடுறது, உருவை கேலி பண்ணுறது, இப்படிலாம் வந்துட்டு அவரை மட்டம் தட்டணும்னு நினைக்கிறாங்க. அது மிக மிக தவறானது ஒன்று. ரெண்டாவது, இதில் நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா,
இந்த electric eel ஃபிஷ்ஷஸ்னால் என்ன, அதனுடைய ஹேபிடேட் என்ன,
அது எப்படி கடலுக்கு போயிருக்க வாய்ப்புகள் இருக்குது, இந்த தகவல்களை யாராவது சொல்லணும் இல்லையா? அதனால் துறை சார்ந்த நபர் அப்படின்றதுனால இந்த தகவல்களை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த விமர்சனம் வைக்கும்போது கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறாங்க. என்னென்னா, இதே மன்னர் மன்னன் முன்னாடி வந்துட்டு ராஜராஜ சோழன் வந்துட்டு கடல் தண்ணீரை எடுத்து தேற்றான்கொட்டை முருங்கை விதைகளை பயன்படுத்தி நன்னீராக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளப்பி விட்டுட்டாரு. அதெல்லாம் எப்படி முடியும்? கடல் நீர்ன்றது நம்ம கோஸ்டலில் இருக்கிற கடல் வாட்டர் வந்துட்டு ஒரு 28 pptலேருந்து 32 ppt வரைக்கும் உப்புத்தன்மை நிறைந்த வாட்டர். அதில் வந்துட்டு தேற்றான்கொட்டை அப்புறம் முருங்கை விதைகளை போட்டு எப்படி வந்துட்டு குடிநீராக மாற்ற முடியும்? அப்படி மாற்ற முடியும்னா அது இப்போவும் செஞ்சுருக்கலாமே, எல்லாருக்கும் பயன்பாட்டில் இருக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் அது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, சாத்தியம் இல்லை. அவர் வந்து மன்னர் மன்னன் தவறான தகவல்களை மக்கள் மத்தியில் பரப்புகிறார் இப்படிலாம் சொல்லி அவரை வந்து ரொம்ப இழிவுபடுத்த நினைக்கிறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு துறை சார்ந்த நபர் அப்படிங்கிறதுனால இந்த மீன்கள், அதாவது eel fish எப்படி வந்துட்டு கடலுக்கு சென்றிருக்க வாய்ப்பு இருக்குது, அதாவது அவங்க ராஜராஜ சோழன் வந்துட்டு அதை எப்படி பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற தகவல்களை நம்ம சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, கடல் நீரை எடுத்து நன்னீராக்குனாங்க அப்படின்னு சொன்ன உடனே கடலில் பல கிலோமீட்டர்களுக்கு நன்னீர் இருக்குது அப்படின்ற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வரலாற்று நிகழ்வுகளுடன் தொடர்புடைய தகவல்களை நம்ம உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறோம். அந்த தகவல்களை நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், இது தாய் தமிழகராதி. நான் உங்கள் தேசமுத்து பிரபாகரன்.
முதல்ல eel, electric eel ரெண்டும் ஒரே வகை ஃபிஷ்ஷஸா அப்படின்னா அதுவே இல்லை. eel வேறு, அதை விலாங்கு மீன்னு சொல்லுவோம். electric eel வேறு, அதாவது
மின்சார vilaangumeen அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது டோட்டலி அதனுடைய பேரே வேறு. knife fish தான் அது, kaththi meen சொல்லிட்டு தமிழில் சொல்லலாம் வேணா. இது வந்து vilaangumeenங்கிறது அதிகப்படியாக உப்பு தண்ணியில் தான் இருக்கும். உப்பு தண்ணியிலனா எந்த தண்ணியும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது ஆறு வந்து வேகமாக கலக்கும். எந்த இடத்துல? கடலில் கலக்கும். அந்த இடத்துக்கு பேர் முகத்துவாரம், எஸ்டூரிஸ்னு சொல்லுவோம். அந்த இடத்துல உப்புத்தன்மை வந்து ஒரு 15 ppt, 10 ppt, 5 ppt இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல இந்த விலாங்கு மீன்கள் நிறைய இருக்கும். அது அங்கிருந்து அந்த ரிவர் வர்ற திசை நோக்கி பல நூறு கிலோமீட்டர் கூட அது பயணிக்கும் தன்மையுடையது அந்த விலாங்கு மீன். அது மட்டும் இல்லாமல் அந்த eel வந்து கடல்லையும் பயணிக்கும். கடலில் எப்போ பயணிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய இனப்பெருக்க காலம் வரும்போது கடலில் பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் பயணித்து இனப்பெருக்கம் செய்து அதன் பிறகு அது வந்துட்டு அங்கேயே மரணித்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அதை வந்து மைக்ரேட்டரி ஃபிஷஸ்ன்னு சொல்லுவாங்க eel. அது நல்ல இங்கே நல்ல தண்ணியில் இருந்து கடல் தண்ணிக்கு போகிறதுனால catadromous fishes அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஈலினுடைய லைஃப் சைக்கிள் வந்து இப்படி இருக்குது. அங்கே ஸ்பானிங் ஆன அப்புறம் அந்த ஜுவனைல்ஸ் இருக்குல்ல, எங்கோன்ஸ் கடலில் இருக்கிறது, அது அப்படியே ட்ரிஃப்ட் ஆகி நீந்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 ஆண்டுகள் எடுக்கும். அதுக்கப்புறம் திருப்பவும் இந்த எஸ்டூரிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த லைஃப் சைக்கிள் அப்படியே கண்டினியூஸாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த eel இருக்கு இல்லையா, ஈலினுடைய சயின்டிஃபிக்கல் கிளாசிஃபிகேஷன் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த அதில் அதனுடைய ஆர்டர் நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆங்குலிஃபோம்ஸ் அப்படின்னு தான் இருக்கும்.
அதே எலக்ட்ரிக் ஈல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஜிம்னாட்டிஃபோம்ஸ் அப்படி இருக்கும்.
இது ரெண்டுமே சயின்டிஃபிக்கல் ஆர்டரே வேறு, ரெண்டும் ஒரே மீனே கிடையாது.
இந்த எலக்ட்ரிக் ஈலுங்கிறது
பார்க்குறதுக்கு கடலில் இருக்கிற eel மாதிரியே இருக்கிறதுனால
அதை வந்துட்டு நம்ம எலக்ட்ரிக் ஈல்னு சொல்கிறோம். ஏன் எலக்ட்ரிக் ஈல்னு சொல்கிறோம் அப்படின்னா எலக்ட்ரிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால தௌசண்ட்ஸ் ஆஃப் செல்ஸ் வந்துட்டு it's loaded with எலக்ட்ரோசைட்.
அதாவது ஒரு சீரியஸாக பேட்ரிஸ் வந்துட்டு கனெக்ட் ஆகியிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்துட்டு ஏதாவது ஷாக் வரும்போது, அதாவது ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போதோ இல்லை அதை ஏதாவது ஒரு இரையை பிடிக்கும்போதோ அந்த எலக்ட்ரிக்கல் வந்து அது சைமல்டேனியஸாக அதை வந்து பயன்படுத்தி 600லேருந்து ஒரு 800 வோல்டேஜ் வரைக்கும் அதில் வர வேண்டியது இருக்குது. நம்ம வீட்டோட வோல்டேஜ் லெவல் எவ்வளோன்னு தெரியுங்களா? 220 வோல்ட்டு. அப்போது 800 வோல்ட்டுனா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தொட்டிங்க அப்படின்னா உடனே ஹார்ட் அட்டாக்கில் செத்துருவாங்க. அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல்லான ஒரு electrical eel தான், ஃபிஷ் தான். சரி, இதை டிஸ்டிங்விஷ் பண்ணுறாங்க எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வித்தியாசப்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈல்னு சொல்லப்படுற மீனுக்கு பார்த்தீங்கன்னா டார்சல் ஃபின் இருக்கும், கீழே ஆனல் ஃபின் இருக்கும், கடைசியாக போய் கனெக்ட் ஆகிருக்கும். இது பார்க்கும்போதே உங்களுக்கு பிக்சரில் தெரியும். ஆனால்
electric eel ஃபிஷ்ஷஸில் டார்சல் ஃபின் சுத்தமாக இருக்காது,
கீழே ஆனல் ஃபின் மட்டும்தான் இருக்கும். அது கடைசியாக போய் கனெக்ட் ஆகும். அது பார்க்குறதுக்கு கத்தி மாதிரி இருக்கும். அதனால தான் அது kaththi meen அப்படின்னு பேர். இந்த kaththi meen இப்படி தான் இருக்கும், இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதில் நிறைய வகைகள் இருக்குது.
இந்த எலக்ட்ரிக் eel ஃபிஷ்ஷஸ்மே ஒன்றே ஒன்று தான் இருக்குது அப்படின்னு பல நாட்களாக சொல்லப்பட்டு வந்தது.
2019 நினைக்கிறேன் ஒரு ரிசர்ச்சில் தான்
இந்த எலக்ட்ரிக் ஈலுமே மூன்று வகைப்படும்.
அந்த வெவ்வேறு எலக்ட்ரிக்கல் வோல்டேஜ் கொண்டது அப்படின்றதெல்லாம் வகைப்படுத்தி அதுக்கப்புறம் லேட்டரான் தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த உப்பு தண்ணியில் வாழ்கிற இந்த eel இருக்கு இல்லையா, அது இப்படி மைக்ரேஷன் ஆகுது இல்லையா,
அது மாதிரி இந்த ஃப்ரெஷ் வாட்டரில் வாழ்கிற electric eel மைக்ரேட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா
கடலுக்கு மைக்ரேட் ஆகிறதாக இது வரைக்கும் எந்த ஆய்வுகளும் நிரூபிக்கப்படலை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி கடலுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்குது? இப்போ இந்த பாயிண்ட்டை தான் நம்ம வந்து சொல்லணும். சரிங்களா?
இப்போ இந்த எலக்ட்ரிக் ஈலுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு மட்டி வாட்டரில் தான் இருக்கும்.
ரொம்ப கலங்கலான ஒரு தண்ணியில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது நீரோட்டத்துடன் பயணிக்கக்கூடிய ஒரு மீன். அதாவது நீர் எங்கே வேகமாக போகுதோ அது கூடயே போகும். வழக்கமாக மீனுடைய ஹேபிட் என்ன தெரியுங்களா? நீர் இப்படி போச்சு அப்படின்னா அதை எதிர்த்து போகும். அதுதான் மீன்களுடைய ஹேபிட். ஆனால் இந்த
electric eel வந்து நீரோட்டத்துடன் பயணிக்கக்கூடிய ஒரு மீன்.
அது மட்டும் இல்லாமல் கடல் ஈல்கள் வந்து சுவாசிக்கும் தன்மை வந்து மீன்கள் மாதிரியே கில்ஸ் வழியாக தான் சுவாசிக்கும். கடலில் எவ்வளோ ஆழத்தில் இருந்தாலும் அது சுவாசிக்கும் தன்மை கொண்டது.
எலக்ட்ரிக் ஈல்னு சொல்லப்படுற மீன் வந்துட்டு
ஒரு ஏர் பிரீத்திங் ஃபிஷ். அதாவது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தெரியாது மேலே வந்து ஏரை கல்ப் பண்ணிக்கிட்டு போகும். இது ரெண்டுத்தினுடைய ஃபுட் ஹேபிட்ஸுமே வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த கடல் ஈல்களை போலவே ஒரு கார்னிவோரஸ் தான்.
இப்போ இந்த electric eel அப்படிங்கிறது
நீரோட்டத்துடன் பயணிக்கக்கூடியது, மட்டி வாட்டரில் வாழக்கூடியது. அதே நேரத்தில் இதனுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் வந்துட்டு ஒரு கார்னிவோரஸ் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
இப்போது இந்த electric eel வந்து எப்படி கடலுக்குள்ளே போச்சு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வரணும்.
அதாவது ஆறுகள் வந்து வேகமாக போய் முகத்துவாரத்தில் கடலில் கலக்கும்போது கடலினுடைய ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும். ஆறுனுடைய ஃபோர்ஸ் வந்துட்டு ரொம்ப வேகமாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா கடல் தண்ணீரை தள்ளிக்கிட்டு ஆறு வந்துட்டு கடலுக்குள்ளே பல கிலோமீட்டர்கள் உள்ளே போயிடும். அப்போது கடலுக்கு உள்ளேயே பல கிலோமீட்டர்களுக்கு நல்ல தண்ணியாக தான் இருக்கும். அதில் வந்துட்டு இந்த நன்னீரில் வாழக்கூடிய எல்லா மீன்களுமே அப்படியே அது கூடவே போய் அந்த இடத்துல இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடல் ப்ரெஷர் வந்துட்டு அதிகமாக ஆக ஆறு ப்ரெஷர் குறைய குறைய அது திருப்பியும் சமநிலைப்படுத்திக்கும். இது வந்து இயற்கையாக நடக்கிற ஒரு நிகழ்வு. இது வந்து இன்றைக்கும் பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு அமேசான் ரிவரு, அதுக்கப்புறம் பனாமா ரிவரு, இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது வந்துட்டு கடலில் கலக்கிற இடங்களை வந்துட்டு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தெரியலாம். பிக்சரில் கூட உங்களுக்கு ஒன்று காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதுபோல் ஆறுகள் வந்து வேகமாக கடலுடன் கலக்கிற இடங்கள்ல வந்துட்டு பெரும்பாலான இடங்கள் வந்துட்டு நன்னீராக தான் இருக்கும். இப்போது இந்த இடத்துல இருந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது கடல் நீரை எப்படி வந்துட்டு ராஜராஜ சோழன் நன்னீராக்கி இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னு இல்லையா. அவர் வந்து கடல் தண்ணியை எடுத்து நன்னீராக்கி இருக்க வாய்ப்புகள் குறைவு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வாட்டர் லோடிங் எங்கே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான வாட்டர் பாயிண்ட்ஸ், அதாவது ஃப்ரெஷ் வாட்டர் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க இந்த எஸ்டூரி முகத்துவாரங்களை, அந்த இடத்துல தான் அவங்க வாட்டர் லோடிங்கே பண்ணியிருப்பாங்க. அதாவது கப்பல் பிரயாணத்தின் போது எங்கே முகத்துவாரம் இருக்குதோ அந்த இடத்துக்கு வந்து அப்போது அந்த இடத்துல இருந்த ஃப்ரெஷ் வாட்டரை அவங்க எடுத்திருப்பாங்க. எடுக்கும்போது அந்த தண்ணி வந்து மிக கலங்கலாக இருக்கும். அந்த தண்ணியை தான் அவங்க வந்துட்டு இந்த தேற்றான்கொட்டை விதைகளையும் முருங்கை விதைகளையும் பயன்படுத்தி ஸ்டிரிங் பண்ணாங்க அப்படின்னா அப்படியே ஒரு செட்டில்மெண்ட் நடக்கும். ஒரு 24 ஹவர்ஸ் 48 ஹவர்ஸ் இன்னும் கூடுதலாக கூட டைமிங் எடுத்துக்கும். ஆனால் தெளிவான தண்ணி அவசியம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி அந்த தண்ணீரை எடுத்து தான் அவங்க நன்னீராக மாற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறுகள் கடலோடு கலக்கிற இடங்களில் வந்துட்டு கப்பல் வந்துட்டு அந்த ஃப்ரெஷ் வாட்டரை பேலன்ஸ் பண்ணுவாங்க. பேலன்ஸ் பண்ணுறதுனா என்னென்னா, கப்பலோடைய டேங்க்கில் வந்து நிரப்புற செயலுக்கு பேர் தான் பேலஸ்டிங்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிகழ்க்குது. அந்த வாட்டர் பாடிஸ் வந்து எந்த நாட்டோட கண்ட்ரோலில் இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி அந்த பேலஸ்டிங் வந்து நடக்கும். அந்த தண்ணியை வந்து அவங்க சுத்திகரிப்பு பண்ணி குடிநீருக்காக பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போலாம் டெக்னாலஜி வளர்ந்துச்சு. அதுக்குன்னு தனியாக ஃப்ரெஷ் வாட்டர் ஜென்ரேட்டர்ஸ்லாம் வந்துச்சு. அவங்க டைரெக்டாக சீ வாட்டரையே எடுத்து ஃப்ரெஷ் வாட்டராக வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி மாற்றி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த வாட்டர் எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கப்பல்லே வந்துட்டு ஃப்ரெஷ் வாட்டர் வந்து பல இடங்களில் தேவைப்படும் இல்லையா, மற்ற இடங்களுக்கு அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணி பயன்படுத்துவாங்க. அது வந்து நிறைய பயாலஜிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணி தான் அதுக்கப்புறம் அதை வந்துட்டு யூசேஜுக்கே போகும். அது ஒரு பெரிய ப்ராசஸ், அதை விட்டுருவோம். பட் அந்த லோடிங் வந்து நடக்குது அப்படிங்கிறது, அதாவது அந்த வாட்டர் பேலஸ்டிங் வந்துட்டு நடக்குது அப்படிங்கிறது இப்போவும் நீங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த குறிப்புகள்னு பார்த்தா இப்படி தான் அது நிகழ்ந்து இருக்கணும். அப்போது இந்த
எலக்ட்ரிக் ஈலுங்கிறது
எப்படி அவங்க வந்துட்டு அவங்க கையில் போச்சு அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா, இது வந்து தண்ணீரோடு பயணிக்கக்கூடிய ஒரு மீன். அதுவும் இல்லாமல் மடி வாட்டரில் இருக்கக்கூடிய மீன். அந்த தண்ணி போய் கடலோடு கலக்கிற இடத்துல ஒரு மடி வாட்டராக தான் இருக்கும். அதே நேரத்தில் அந்த முகத்துவாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த கார்னிவோரஸ் ஃபிஷ் அந்த அதனுடைய ஃபுட் ஹேபிட்டாக இருக்கிறதுனால அந்த ஃபுட்டு வகைகள், அதாவது இறா, கிராப்ஸு, இன்னும் பார்த்திங்கன்னா சில மொலஸ்கன்ஸ், இப்படி இன்னும் நிறைய வகை மீன்கள், அந்த உயிரினங்கள் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். அப்போ அதுக்கு தேவையான உணவும் அங்கே நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மீன் வந்துட்டு தண்ணி நீரோட்டத்தோடு வந்து அந்த இடத்துல இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. அவங்க அந்த தண்ணி அந்த இடத்துல பம்ப் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எடுத்திருந்தாங்க அப்படின்னா, அப்போது ராஜராஜன் வாழ்ந்த காலத்தில் பம்ப் பண்ணிருக்கலாம் இருக்க மாட்டாங்க, சரிங்களா? நான் பழக்கத்தில் சொல்கிறேன். அவங்க வந்து எடுக்கும்போது இந்த மீன்கள் அங்கே இருக்கிறத பார்த்து அவங்க அதையும் சேர்த்தே எடுத்துருக்கலாம், வாய்ப்புகள் அதிகம். இப்படித்தான் அவங்க வந்துட்டு இந்த மீன்களையும் எடுத்து பயன்படுத்தியிருக்கணும். அது மாதிரி கடல் தண்ணீரும் நன்னீராக்கி பயன்படுத்தியிருக்கணும். ஸோ இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? இதில் எந்த பொய்யும் இருக்கிறதுக்கு உண்டான மாதிரி எனக்கு தெரியல. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த மீன்களை அவங்க எப்படி போர் யுக்தியில் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு தெரியாது. அது வரலாற்று ஆய்வறிஞர்கள் தான் அதை வந்துட்டு ஆய்வு பண்ணி சொல்லணும். அப்போது அறிவியல் பூர்வமாக இந்த மீன்களுடைய லைஃப் சைக்கிளில் இவைகள் கடலில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, இந்த electrical eel பற்றின ரிசர்ச்சு இன்னுமே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மீன்கள் வந்துட்டு ஆண் மீன்கள் வந்துட்டு இனப்பெருக்க காலத்தில் அது வந்து அந்த எச்சில் சலைவாவை கொண்டு ஒரு கூடுகள் அமைக்கும். அதில் பெண் மீன்கள் வந்து முட்டையிட்டு போகும். அது வந்து ட்ரை சீசனில் நடக்கும். அது வெட் சீசன் வரைக்கும் அந்த ஸ்பானிங் வந்து தொடரும்னு சொல்லப்படுது. இப்போ இது வந்துட்டு ஒரே ஸ்ட்ரெச்சாக தான் அந்த பெண் மீன்கள் வந்து முட்டைகளை வந்து இட்டுட்டு போகணும் ஒரு ஆய்வு சொல்லுது. இல்லை அது வந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை சீசன், அது வெட் சீசன் வர்ற வரைக்குமே அது வந்துட்டு அந்த முட்டை ஸ்பானிங்கை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு ஆய்வில் சொல்லப்படுது. இந்த ஆய்வுகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து எப்படி ஹேட்ச் அவுட் ஆகி எப்படி இந்த ஜுவனைல்ஸ் வந்துட்டு வருது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இன்னும் ஒரு தெளிவான கன்க்ளூஷனே இல்லை. எல்லாமே இந்த இன்னும் ஆய்வுகளில் தான் இருக்குது. சரிங்களா? அவ்வளோதான் இந்த eel பற்றின ஆய்வுகளே இருக்குது. அதனால் அது குற்றம் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு இன்னும் தெளிவாக ஆய்வுகளை வந்து நம்ம படிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதனால் மன்னர் மன்னனை அப்படி எள்ளி நகையாடுற ஒரு இடத்துல மன்னர் மன்னன் இல்லை. சரிங்களா? மன்னர் மன்னன் பற்றி மதிப்புக்குரிய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லும்போது கூட மன்னர் மன்னன் வந்து ஒரு வரலாற்று ஆய்வுகளை வந்து ஒரு சிறந்த ஒரு அறிவோட ஒரு நுட்பமாக வந்துட்டு அதை அழகாக வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறாரு. என்ன ஒன்று, அவர் சொல்லும்போது பல விஷயங்களை வந்துட்டு ஒரு ஆற்றாண்மையோடு சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி உயர்வாக தான் பதிவு பண்ணியிருந்தார். சரிங்களா? பாலச்சந்திரன் IAS யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் ஒரு நேர்மையான ஓய்வு பெற்ற IAS அதிகாரி மட்டும் இல்லை, உண்மையான தமிழ் ஆர்வலர், தமிழ் ஆர்வம் கொண்ட ஒரு அடுத்த தலைமுறைகளுக்கான ஒரு முன்னோடியாக, அதாவது ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நபர். அப்படிப்பட்டவரே மன்னர் மன்னனை பற்றி பதிவு செய்யும்போது உயர்வாக தான் பதிவு செஞ்சார். அதனால் இந்த வேண்டாதவனுக்கு பிள்ளையை பற்றி காண்டாமிருகன் பேர் வச்சான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த தண்ணி தெளித்து விட்ருவாங்க. அவன் மட்டும் போவான், இங்கே குடிப்பான், அங்கே உழுவான், எவனையாவது வந்துட்டு இழுத்து போட்டு அடிப்பான். சரிங்களா? அங்கே போய் காசு கேட்பான், எங்கேயாவது போய் கஞ்சா வச்சுட்டு குடிச்சு விட்டு படுத்து கிடப்பான். சரிங்களா? அந்த மாதிரி ஆள் வந்து கமெண்ட் போட்டால் எப்படி இருக்கும்? அந்த அவன்லாம் வந்துட்டு திட்டுறான். அதாவது மன்னர் மன்னன் போன்ற அந்த உண்மைகளை வந்துட்டு மக்களுக்கு எடுத்து சொல்கிற ஆட்களை வந்துட்டு அப்படியே மட்டம் தட்டி உருவகேலி பண்ணி அப்படியே குறுக்கி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அப்படியே வெளியே அனுப்பிச்சிடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள்லாம் எள்ளி நகையாடுற இடத்துல மன்னர் மன்னன் இல்லை. ஒரு நாள் சரியான இடத்துல சரியான தமிழன் வந்து உக்காந்தான் அப்படின்னு வைங்களேன், மன்னர் மன்னன் போன்ற ஆட்கள்லாம் தூக்கி தலையில் வைத்து கொண்டாடப்படுவார்கள். அந்த நாள் மிக விரைவில் வரும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் தேசமுத்து பிரபாகரன்.